வந்து ராக் ஸ்டாரை நிற்க வச்சு பேச எங்களால் வந்து முடியாது ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேவரா பார்ட் ஒன் அது உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷலுங்கிறத முதல்ல சொல்லிவிடுங்க எல்லாருக்கும் வணக்கம் குட் ஈவினிங் தேங்க்ஸ் ஃபார் கமிங் எவ்ரி ஒன் தேவரா பார்ட் ஒன் எனக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னா நம்பர் ஒன் வந்து நானும் தாரக்கு நான் படம் பண்ணணும் ரொம்ப நாளாகவே பிளான்ல இருந்தது அவரோட ஃபேன்ஸ் எப்பவுமே வந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு இது பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து வி வாண்ட் அனிரோத் ஃபார் என்டிஆர் தேர்ட்டி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க ஸோ அங்கேருந்தே வந்து இந்த படத்தோட ஜேர்னி ஆரம்பிச்சது அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் சிவா சார் மீட் பண்ணும் போது அவர் சொன்ன ஐடியா லைக் கதை கேட்குறதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஐடியா சொன்னார் இதுதான் வந்து படத்தோட ஒரு கான்செப்ட் அப்படின்னு ஸோ இந்த கான்செப்ட் வந்து பயங்கர ஒரு நம்ம அப்படி யோசிச்சிருக்கவே மாட்டோம் ஒரு ஒரு ஃபியருங்கிற மேட்ரு வந்து நம்ம வேறு ஒரு ஆங்கிள்லேருந்து அவர் யோசிச்சிருந்தார் அதே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஸோ அஃப்கோர்ஸ் அண்ட் தெலுவில் நான் நிறைய ஆக்சுவலி படங்கள்லாம் பண்ணல இது வந்து நாலாவது படம் தான் டுவெல் தேர்ட்டின் இயர்ஸில் ஆனால் வந்து அங்கேருந்து நமக்கு பயங்கரமான லவ் நம்ம தமிழ் பாடல்களுக்கே அவ்வளோ கொடுத்துருக்காங்க ஸோ இந்த தேவரா வந்து கண்டிப்பாக ஒரு தமிழெலாம் இது வந்து சூப்பராக ஓடும் தான் தோணுது ஏன்னா இப்போ படத்தில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிக்கும் போதே இது வந்து ஒரு ஹார்ட் கோரான ஒரு ஆக்ஷன் ட்ராமா ஃபிலிம் அட் த சேம் டைம் இது ஒரு புது செட்டிங் இது ஒரு புது ஜியாகிரஃபி இது ஒரு புது வேல்டு அந்த வேர்ல்டில் வந்து தாரக்கானாவோட மாஸ் வந்து அதில் வந்து ஆட் ஆகும் போது சிவா சரோட கிரேட் ரைட்டிங்கில் அது ஆட் ஆகும் போது அஃப்கோர்ஸ் யூ டு ஆர் ப்ரொடியூசர் ஹூஸ் ரிலீஸிங் த ஃபிலிம் ஹியர் சாபு சார் ஆல் லெஜெண்ட்ஸ் இயர் ஆக்சுவலி ரேண்டி சார் கலைபுரோ செமையாக நடிச்சிருக்காரு தெலுங்கில் வந்து ஸ்ட்ரெயிட் தெலுங்கு ஆக்டர் மாதிரி இருக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா ராம்ஜோ சார் ஃபார் த லிரிக்ஸ் இந்த பாடல்களோட வெற்றிக்கு எல்லாருக்குமே நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ட் ராம்ஜோ சார் வந்துட்டு தெலுங்கில் எல்லா பாட்டுமே எழுதார் இங்கே வந்து விஷ்ணு எடவன் அண்ட் விக்கி ரெண்டு பேருமே எழுதியிருக்காங்க தேங்க்யூ ஆண்டி சார் லாஸ்ட் டூ திங்ஸ் ஒன் திங் அபவுட் சிவா சார் ஏன் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னா எவ்ரி டைம் அவரை மீட் பண்ண முதல்ல அவர் வந்து ஒரு ஒரு என்வைர்மெண்ட் க்ரியேட் பண்ணுவார் அது அங்கே வந்து நம்ம பெஸ்ட்டை டெலிவர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வார்மாக இருப்பார் அவர் அவ்வளோ வந்து ஃப்ரீயாக பேசுவார் அண்ட் இது வந்து ஒரு சூப்பர் கோலாபரேட்டிவான எஃபர்ட் நான் வந்து டேரக்டர் நீங்கள் மியூசிக் டேரக்டர் அப்படிலாம் கிடையாது நம்ம என்ன ஃபீல் பண்ணாலும் அவர்கிட்ட பேசலாம் படத்தை பற்றி பாட்டை பற்றி எல்லாமே என்ன வேணாலும் பேசலாம் அவர் எல்லாமே எடுத்துப்பார் எடுத்துகிட்டு நமக்கு அது எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பார் ரீசன் கொடுப்பார் இல்லைனா நம்ம சொன்னதை வந்து கேட்டு ஏதாவது மாற்றுவார் ஸோ ஒரு ஆசம் கொலாபரேட்டிவ் எஃபர்ட் நீங்கள் படம் ட்ரெய்லர் டீசர்லாம் பார்க்கும் போதே தெரியும் அதில் வந்து எவ்வளோ ஒர்க் போய் இருக்குன்னு ஏன்னால் ஃப்ரேம்ஸ் பார்க்கும் போதே இது எப்படி தான் எடுத்தாங்க இந்த அண்டர் வாட்டரில் இவ்வளோ நேரம் படத்தில் வந்து ஃபுல் படமே வந்து ஆல் சி இது எப்படி பாசிபிள் ஒரு எஸ்பெஷலி ஒரு சவுத் இந்தியன் ஃபிலிம்லேருந்து எப்படி பாசிபிள்னு எல்லாருமே யோசிட்டே இருந்தோம் ஆனால் அதுக்கு அவ்வளோ மெனக்கெட்டு ஆனால் அந்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே அது வந்து ஐயோ இது ஹார்ட் ஒர்க் அப்படி கிடையாது எல்லாம் என்ஜாய் பண்ணி அந்த ஹார்ட் ஒர்க்கை வந்து இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்கோன்னு தான் சொல்லணும் அண்டு அஃப்கோர்ஸ் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் தாரக் கண்ணா ஐ திங்க் ஹைதராபாத்தில் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம் அவர் அவ்வளோ ஒரு என் என்னோடய எனர்ஜியும் அவரோட எனர்ஜியும் பயங்கரமாக மேட்ச் ஆகிடும் ஆக்சுவலி எப்போவுமே நாங்கள் மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிவா சார் நான் அவர் மீட் பண்ணும் போது சிவா சருக்கு தான் கஷ்டம் ஏன்னா அவர் வேறு ஒரு எனர்ஜியில் இருப்பார் நான் ஒரு வேறு எனர்ஜியில் இருப்பேன் ஸோ சிவா சார் தான் எங்களை எப்போவுமே பேலன்ஸ் பண்ணுவார் அவ்வளோ ஒரு சூப்பர்பான பர்சன் எங்கிட்ட எப்போவுமே ரொம்ப உரிமையோடு பேசுவார் அது இப்போ வெளில சொல்ல முடியாது அவ்வளோ உரிமையாக பேசுவார் அண்டு நானும் வந்து அவர் எனக்கு ஒரு அண்ணா அண்ணாமரிசோ எவ்ரி எனித்திங் ஐ கேன் ஆல்வேஸ் கன்ஃபைட் அண்ட் இந்த படத்தில் அவர் அவர் ஏன் பயங்கரமான ஒரு ஆக்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா நான் ஏன் நினைக்கிறேன்னா அவர் வந்து ஸ்க்ரீனில் ஃபீல் பண்ணும்போது நம்மளும் ஃபீல் பண்ணுறோம் அவர் வந்து ஸ்க்ரீனில் வந்து அவரோட ஃப்யூரியோ அவரோட ரேஜை காட்டும்போது நம்மளும் அந்த ஃப்யூரிய அண்ட் ரேஜை வந்து நம்ம ஃபீல் பண்ணுறோம் ஸோ இந்த படம் தேவரால் எஸ்பெஷலி அது ஒரு புது வேர்ல்டு அது ஒரு அந்த கேரக்டரே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கேரக்டர் அதை வந்து பயங்கரமாக நெயில் பண்ணியிருக்காரு இது கண்டிப்பாக வந்து ஒரு செமையாக ஓடும்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து எனக்கு இருக்குது பீய் த மியூசிக் டேரக்டர் ஏன்னா ஆக்சுவலி அவங்க எல்லாருமே ஷூட்டிங்கில் விட படம் பார்க்குறாங்க படில் ஒர்க் பண்ணுறாங்க ஷூட் பண்ணுறாங்க ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறது வந்து மியூசிக் டைரக்டர் தான் ஸோ நானும் எங்களோட டீம் ஒரு எயிட் டென் பாய்ஸ் நாங்கள் தான் படம் பார்க்குறோம் நீங்கள் படம் பார்த்துட்டு வி ஆர் சோ ஹாப்பி திட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் வெரி ப்ரௌட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் கண்டிப்பாக வந்து இது ஆல்ரெடி சொல்கிறாங்க யூஎஸில் இன்னும் இதுவே ப்ரீ சேல்ல ஏதோ பயங்கரமாக கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பட் எனக்கு தெரிஞ்சு இது வந்து நாட் ஓன்லி பென் ஆந்திரா தெலுங்கானா இங்கேயும் வந்து நல்லா ஓடணும்னு வந்து நான் வேண்டிக்கிறேன் அது ஆல் வி நீட் ஆல் யூர் சப்போர்ட் அண்ட் தேங்க் யூ லவ் யூ ஆல் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் தேங்க்ஸ் தேங்க்ஸ் டே அப்படியே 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 வந்து போ போயிட்டேன் எப்படி ஒரு பஞ்சு பத்து வயசுக்கு கொடுத்தாங்க ஒன்னே ஒன்று தான் கேட்கணும் உங்களுக்கு வந்து தூங்குறதுக்கு சாப்பிட்றதுக்குலாம் டைம் கிடைக்குதா நீ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஏன்னா வந்து எங்கே பார்த்தாலும் சுற்றி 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 வரிங்க ஒரு இன்டர்வியூவில் வந்து என்டிஆர்கார் அவர் சொல்லியிருந்தாரு அணியோட பாடல்கள் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் டு ஒரு லாங்குவேஜே கிடையாது சுற்றி எல்லா இடத்துலையும் அணியோட பாடல்கள் அவரோட மியூசிக் தான் ரூல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு ஹவு டு யூ கெட் த டைம் அண்ட் ஹவு டியூ கெட் த பெர்ஸ்பெக்டிவ் ஒவ்வொரு லாங்குவேஜ் போகும் இப்போ தெலுங்குக்கு போகும்போது ஒரு தேவாராக்க ஒரு மியூசிக் போகும்போது அந்த பெர்ஸ்பெக்டிவ் எங்கேருந்து கிடைக்குது அந்த இசை எங்கேருந்து வருது அணிக்கு இல்ல ஐ திங்க் அதான் அது நீங்க அப்படி கேட்கும்போது தான் அப்படி தோணுது பட் ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா அது நான் கிடையாது எங்களோட டீமே இல்லை அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் அது எங்க சேம் பேண்ட் தான் ஸ்கூல் காலேஜ்ல இருந்து ஸோ எங்களோட அந்த ஒரு ஒர்க் ப்ரெஷர் அப்படி ஒரு ஃபீல் இருக்காது நாங்கள் ரொம்ப எவ்ரிடே என்ஜாய் பண்ணி மியூசிக் பண்ணுவோம் அது நாங்கள் ஃபிலிம்ஸுக்கு பண்ணுறோம் அவ்வளோதான் அது முன்னாடி வந்து ஃபிலிம்ஸ் இல்லாமல் பண்ணிட்டு இருந்தோம் இப்போ அதை வந்து ஃபிலிம்ஸுக்கு பண்ணுறோம் அவ்வளோதான் ஸோ ஆக்சுவலி அந்த ரொம்ப பீக் ப்ரெஷர் வரும்போது நான் தான் இப்போ சொல்லியிருந்தேன் ரொம்ப பீக் ப்ரெஷர் ஒரு சைடில் ப்ரொடியூசர் கூடுதல் ஒரு சைடில் அப்படி இருக்கும் போது தான் நாங்கள் ரொம்பவே ஜாலியாக இருப்போம் ஸோ அப்படி தான் பண்ணிட்டு இருப்பீங்க ஆமாம் ரொம்ப கூலாக வந்து வி ஹாவ் டு டூ ஜாப் லெட்ஸ் டூ ஆ பெஸ்ட் ஸோ அது லாஸ்ட்டாக எப்போ அது ஃபைனலாக வெளில போகணுமோ அது வரைக்கும் அது நாங்கள் ஒர்க் பண்ணி தான் அனுப்புவோம் ஸோ தேங்க்யூ டு திஸ் ஒண்டர்ஃபுல் டீம் அண்ட் தேவரால் வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இட்ஸ் பீன் அ ஒண்டர்ஃபுல் டைம் வித் எவ்ரி ஒன் ஐம் கோயிங் டு மிஸ் தெம் ஃபர் ஷோர் பட் கண்டிப்பாக பார்ட் டூவில் வந்து இந்த படம் வந்து பயங்கரமாக ஹிட் ஆகணும்னு நம்புகிறேன் பார்ட் டூவில் வந்து சந்திக்கலாம் தேங்க்யூ அண்ட் ஒரு ரெண்டு லைன் வேணால் பாடிட்டு போயிடலாமா அதை கேட்டால் நம்ம ஏதாவது சொல்ல போறீங்களே டைம் ஆயிடுச்சுன்னு ஏதாவது நீங்க பாடுங்க உங்களுக்கு இல்லாததான் ஓகே யூ கைஸ் ஒன் மினிட் சிங் இன் தமிழோ தெலுங்கு தெலுங்கு தெலுங்குன்றாங்க ரெண்டுத்தையும் சேர்த்து பாடிடலாம் நீ நம்மளால முடியாததா தமிழ்ல பாடுங்க இங்க படி வேர் இன் சென்னை ஐ ஸ்டார்ட் இன் தமிழ் அண்ட் தென் கோ டு தெலுங்கு ஓகே மிருகம கடவுள தேவரா யார் யார்

அந்த பாட்டில் பயங்கரமாங்க